நீங்கள் கேட்கவிருப்பது Oru Manushi சிறுகதை. எழுதியவர் பிரபஞ்சன். ஒலிவடிவில் வழங்குபவர் அரவிந்தன். அம்மணி அம்மா ஆப்பக்கடையிலிருந்து கொலையே நிகழ்வது போன்ற பெருங்கூச்சல் எழுந்து சேகரின் தூக்கத்தை கலைத்தது. அவன் எழுந்து பாயில் அமர்ந்து கண்களை கசக்கி விட்டுக் கொண்டான். கண்கள் எரிந்தன. இடுப்பில் தொங்கி வழிந்த கைலியை சரி செய்து கொண்டான். கையை ஊன்றிக்கொண்டு எழுந்தான். தலை சுற்றுவது போல் இருந்தது. முந்தின இரவு சாப்பிடாதது நினைவுக்கு வந்தது. கூஜாவிலிருந்து தண்ணீர் கவிழ்த்துக் குடித்தான். வயிறு குளிர்ந்தது மாதிரி இருந்தது. ஆணியில் மாட்டியிருந்த சட்டைப்பையை துழாவினான். ஒரு சார்மினார் சிகரெட்டும் 35 பைசாவும் இருந்தன. சட்டை பைக்குள்ளேயே சில்லறையை போட்டுக்கொண்டு சட்டையையும் மாட்டிக்கொண்டு கீழே இறங்கி வந்தான். நாலு ஆப்பம் கொடுன்னா பெருசா கிராகி பண்ணிக்கிறிய, நாளைக்கு கடை வைக்க மாட்ட என்று சொல்லிக் கொண்டிருந்தான் காளி அம்மணி அம்மாவை பார்த்து. துட்டை எடுறா, இன்னும் போனி ஆவல என்றாள் அம்மணி அம்மா பதிலுக்கு. ஆப்பச்சட்டி எடுத்து போட்டு உடைக்கிறேன் பாரு, புடுங்கின. நித்தம் நித்தம் நடக்கிற காட்சிதான் இது. காளி அவனுக்கு சற்றும் குறையாத அம்மணி அம்மாவின் குரல்களை கேட்டுத்தான் கண் விழிப்பது என்பது சமீப காலத்தில் பழக்கமாகிவிட்டிருந்தது சேகருக்கு.
Sample complete. Ready to continue?